Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் முருகனிடம் கேட்ட வரம் கிடைக்கணுமா? இப்படி விரதம் இருந்து பாருங்கள். அது என்ன விரதம், அது எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைத்து தெய்வங்களும் ஒன்றான வடிவம் முருகப்பெருமான் அப்படின்னு வந்து புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. திருமணம், நோய், குழந்தை பாக்கியம், பகை, கடன், வேலை என வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனை கஷ்டமாக இருந்தாலும் கந்த கடவுளை நம்பி வழிபட்டா வந்த வினையும் இனி வருகின்ற கொடிய வினைகளும் இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும் அப்படின்னு அருணகிரிநாதர் திருப்புகழ சொல்றாருங்க. தகப்பன் சுவாமி அப்படின்னு பெயர் பெற்ற முருகப்பெருமான் நமக்கு தந்தையாகவும் தாயாகவும் இருந்து காப்பார் அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கை. நம்பினார் கெடுவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து சில குறிப்பிட்ட விதிமுறைகளை பின்பற்றி விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நாம் என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டாலும் முருகப்பெருமான் நிச்சயம் தருவார் அப்படின்றது ஆன்றோர்களும் பக்தர்களும் பலரும் உறுதியாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த விரதத்தை எல்லாராலையும் தொடர்ந்து கடைபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தன்னுடைய அருளுக்கு நீங்கள் தகுதியானவர் தானா அப்படின்றதை பரிசோதிக்க முருகப்பெருமான் பல சோதனைகளை தருவார். இந்த சோதனைகளிலிருந்து வெல்பவர்கள் மட்டுமே முருகப்பெருமானோட முழு அருளையும், அதாவது பரிபூரண அருளையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தமிழ் கடவுளா முருகப்பெருமானுக்கு மூன்று விதமான விரதங்கள் இருக்கப்படுவது வழக்கம். சஷ்டி திதியில விரதம் இருப்பது திதி விரதம் அப்படின்னும், விசாகம், கிருத்திகை, பூரம் நட்சத்திரங்களில் விரதம் இருப்பதை வந்து நட்சத்திர விரதம் அப்படின்னும், செவ்வாய்க்கிழமை தோறும் இருக்கப்படுவதை கிழமை விரதம் அப்படின்னும் சொல்லுவாங்க. வளர்பிறை மற்றும் தேய்பிறை அப்படின்னு மாசத்துக்கு ரெண்டு சஷ்டி திதிகள் வரும். இதில் வந்து பிரச்சனைகள் தீரணும், நோய்கள் தீரணும் அப்படின்றவங்க தேய்பிறை சஷ்டியிலும், வாழ்க்கையில முன்னேற்றம் வேண்டும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்றவங்க வளர்பிறை சஷ்டியில விரதம் இருக்கலாங்க. முருகனுக்கு இருக்கப்படும் மிக நீண்ட விரதம் அப்படின்னா அது ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டி விரதம் தாங்க. இது வந்து ஏழு நாட்கள் கடைபிடிக்கப்படும் விரதமாகுங்க. இது தவிர முருகனிடம் கேட்ட வரம் கிடைக்க வேண்டும் அப்படின்றவங்க இருக்கிற விரதம் ஒன்று தான். என்னால் ஆன அத்தனை முயற்சிகளும் எடுத்துட்டேன், எவ்வளவோ போராடிட்டேன், இனி என்ன செய்யறதுனே தெரியல, நான் நினைக்கும் அல்லது வேண்ட விஷயத்தை எனக்கு நடத்தி கொடு முருகா அப்படின்னு முருகரோட பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டு வைராக்கியமாக இந்த விரதத்தை இருந்தால் முருகன் நிச்சயமாக நாம் கேட்கும் வரத்தை அருள்வார் அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கைங்க. இந்த விரதம் இருப்பதற்கு பலவிதமான சோதனைகள் வரும். இருந்தாலும் அவற்றையெல்லாம் கடந்து இந்த விரதத்தை நாம் வந்து இருக்கணுங்க. பொதுவாக சபரிமலை ஐயப்பனுக்கு தான் நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதம் இருப்பாங்க.
ஒன்பது கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசிகள் ஆகியவற்றை உள்ளடக்கியது தாங்க இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம். எல்லா கிரகங்களும் அனைத்து நட்சத்திரங்களும் ராசிகளும் முருகப்பெருமானுக்குள் அடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லைங்க, அறிவியல் ரீதியாகவும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பது மிகப்பெரிய பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம விடாமல் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடலும் மனமும் அதுக்கு பழகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் உடல் மற்றும் மனம் ஆரோக்கியம் பெற்று வாழ்க்கை சீராகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை தொடங்குறது வந்து வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை, விசாகம் ஆகியவற்றில் இருக்க தொடங்கலாங்க. தினமும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு திருநீர் பூசிக்கிட்டு வீட்டோட பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு முருகனுக்கு சிவப்பு நிற மலர்கள் சாத்தி வழிபடணும். நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பழம் அல்லது ஒரு இனிப்பு செஞ்சு படைக்கலாங்க. எதுவும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு டம்ளர் பாலில் கொஞ்சம் தேன் கலந்து வைக்கலாம். இல்லாவிட்டால் தேனும் தினைமாவும் படைக்கலாம். தினமும் காலையில் கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் படிக்கணுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை தீர வேண்டுமோ அதற்குரிய திருப்புகழ் பாடலை தினமும் விடாமல் பாராயணம் செய்யணுங்க. தினமும் ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவு ஏதும் எடுத்துக்கொள்ளாமல் பால் மற்றும் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கணுங்க. முடியாதவங்க மூன்று வேளையும் சைவமாக சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மற்றபடி உங்களோட அன்றாட பணிகளை இந்த விரதம் இருந்து கொண்டே செய்யலாங்க. பெண்கள் மாதவிடாய் வரும் நாட்களில் மட்டும் விரதம் இருப்பதை தவிர்த்து மற்ற நாட்களில் இருக்கலாம். மாதவிடாய் முடிந்த அடுத்த நாளிலிருந்து இந்த விரதத்தை தொடங்கினீங்க அப்படின்னா தொடர்ந்து இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்கலாம். அதற்கு பிறகு மீண்டும் மாதவிடாய் முடிந்ததற்கு அடுத்த நாள், அதாவது இருபத்தி ஒன்பது நாள் இருபத்தி ஒன்பதாவது நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதத்தை வந்து இருக்கலாங்க. குழந்தை வரம் வேண்டி இந்த விரதத்தை இருக்கிறவங்க விரதம் இருக்கும் நாற்பத்தி எட்டு நாட்களும் கண்டிப்பாக தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாதுங்க. முருகன் அருளோடு கூடிய ஒரு குழந்தை பிறப்பதற்கு உங்களோட மனமும் உடலும் தயாராவதற்கு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் உங்களுக்கு அவசியம் தேவை. மற்ற காரணங்களுக்காக இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கிறவங்களுக்கு இந்த கட்டுப்பாடுகள் கிடையாதுங்க. ஆனால் அசைவத்தை எடுத்துக்க கூடாதுங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் அசைவத்தை மட்டும் தவிர்த்துடுங்க. மற்றபடி எந்த கட்டுப்பாடும் கிடையாதுங்க. முழு பக்தி சிரத்தையும் நான் வேண்டும் இந்த வரத்தை கண்டிப்பாக நீ கொடுத்தே தீர வேண்டும் அப்படின்னு முருகனிடம் பிடிவாதமாக இருந்து இந்த விரதத்தை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்றது பல பேருடைய அனுபவ ரீதியாக பலனடைந்த பக்தர்கள் பலரும் வந்து சொல்கிறாங்க. பல லட்சக்கணக்கான பேர் இந்த விரதத்தை இருந்து பலனடைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனி எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு முறை இந்த விரதத்தை முருகப்பெருமானிடம் இருந்து பாருங்க. முருகப்பெருமானின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. பிடிவாதமாக எனக்கு இது கிடைச்சே ஆகணும் அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பான முறையில் அந்த முருகப்பெருமான் நீங்கள் கேட்கும் வரத்தை வந்து கொடுப்பார் அப்படின்றது நம்பிக்கைங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.